Hello guys, welcome back to Cook with Kalai YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டு நெல்லிக்காய் வச்சு எப்படி டேஸ்டான ஜாம் செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நெல்லிக்காய், சுகர், உப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு நம்ம நெல்லிக்காய் எடுத்துக்கணும். அதுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணணும். தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நம்ம பாயில் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஹாஃப் கப் அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நெல்லிக்காய் தண்ணியில் பாயில் ஆகும்போதே சீட்ஸ் தனியாக நெல்லிக்காய் தனியாக பிரிஞ்சு வரும். நெல்லிக்காய் நல்லா சாஃப்ட் ஆகிடும் இந்த ஸ்டேஜில். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அதை கை எடுக்காமல் அதை கிளறிட்டே இருக்கணும். ஒன்ஸ் அது ஜாம் கன்சிஸ்டன்சிக்கு வரும்போதே அதை நம்ம எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா கட்டி ஆகிடும். இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போது நம்ம அதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். டேஸ்டியான நெல்லிக்காய் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இதை ப்ரெட், சப்பாத்தி அப்படின்னு நிறைய வெரைட்டிஸோடு நம்ம பேர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ரெசிபீஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thank you.